திருவிழா ஃபங்க்ஷன்னாவே கடா விருந்து கறி குழம்பு தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அப்படி கடா விருந்து கறி குழம்புல பந்தியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ mutton குழம்பு வச்சாலும் காலியாக உடனே போயிடும். வாளி வாளியாக எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த mutton குழம்பு ஊற்றுப்பா ஊற்றுப்பான்னா எவ்வளோ வச்சாலும் காலியாகக்கூடிய அந்த ஒரு டேஸ்டான கடா விருந்து குழம்பை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்திலாம் வாங்க. ஸோ இந்த கடா விருந்தில் ஆட்டுக்கறி குழம்புக்கு மெயினாக வந்து நம்ம ஆடு உரிச்சதுக்கப்புறம் நல்ல ஃப்ரெஷ்ஷான கறியை எடுத்து வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வரதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து கறியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வைக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ mutton எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா பெரிய பீஸாகவே இருக்குது. இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு செம்பு தண்ணி, அதாவது ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலைகளை போட்டு நல்லா நாலுலேருந்து அஞ்சு விசில் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுருங்க. சாஃப்டாக வெந்துடும். இப்போ நம்ம வந்து க mutton குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடிகனமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எடுத்துட்டு பட்டை, சோம்பு, பிரியாணி பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பெரிய வெங்காயம் நல்லா ஒரு வெங்காயம் பெருசாக வந்து பொடிசாவே கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கூட அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த டைமில் ஒரு மூணு த பெரிய தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுது நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு வந்து எப்போயுமே mutton குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட அந்த கறி வந்து சாஃப்டாக வேகிறதோட மட்டும் இல்லாமல் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இந்த மாதிரி டைமில் நம்ம வேக வச்சுருக்க ப்ரெஷர் குக்கரில் ஃபோர் விசில் நாலு விசில் வேக வச்சுருக்கோம். அந்த கறி எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து கடா விருந்து, அதாவது ஆட்டுக்கறியை வந்து ஆடை உரிச்சு தான் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு அரை கிலோ mutton வந்து. ஸோ இதை வச்சு தான் நான் இன்றைக்கி குழம்பு செஞ்சுருக்கேன் பாருங்கள். இப்போ கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலருக்காக ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மட்டனை, அதை அப்படியே இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து வதக்கியும் நம்ம வந்து mutton குழம்பு ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதுனால குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு ஸ்டவ்வில் வந்து மட்டனை நம்ம வேக வைக்கிறோம், ஒரு ஸ்டவ்வில் நம்ம வதக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இதை வந்து ரெண்டத்தையும் இப்போ ஆட் பண்ணும்போது குயிக்காக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த குழம்பை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ இதில் வந்து mutton மசாலா ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த அந்த சூப்பு பார்த்தீங்களா, அந்த மட்டனோட சூப்பு தண்ணிலாம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஸோ இந்த மிளகாய் பொடி எல்லாமே வந்து வெங்காயம் தக்காளி இதோட வதக்குறப்ப நம்ம தேவையான அளவு உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிடுங்க. இப்போ கறி நமக்கு சாஃப்டாக வெந்திருக்குது. மெயினாக வந்து எப்பயுமே mutton குழம்பு வைக்கும் போது கறி சாஃப்டாக இருந்தால் தாங்க குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் நான். இப்போ கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஃபைனலாக நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம வந்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சின்ன டம்ளரில்.
இப்போ நல்லா மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். ஸோ mutton வேக வைக்கும் போது நான் அந்த டிப்ஸை வந்து இன்றைக்கி சொல்லலை. ஸோ இப்போ நான் சொல்கிறேன். mutton உங்களுக்கு நல்லா வேகணும்னா கொட்டாங்குச்சியோட சிற்களை வந்து நல்லா வந்து கழுவிட்டு குக்கரில் வேக வைக்கும் போது ரெண்டு துண்டு போட்டு வேக வச்சிங்கன்னா mutton வந்து பஞ்சு போல் வெந்துடும். ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதி வந்துருச்சு.
ஸோ நான்
நான் வந்து எந்த மசாலாவும் அரைச்சி ஊற்றலைங்க, எதுவுமே செய்யலை. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரே மணமாக இருக்குது.
ஸோ
எங்கள் வீட்டில் கடா விருந்து கறி குழம்பு மணக்க மணக்க வந்து செம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாகவும் அதே டைம் டேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் எனக்கு செஞ்சு காமிச்ச கடா விருந்து கறி குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. பாருங்கள், கறியெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ அப்புறம் என்னங்க, mutton குழம்புனாவே ஒரு மணி நேரம் மசாலா அரைச்சி லேட்டாக வைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான சூப்பரான mutton குழம்பு வீடியோ, அதுவும் பார்த்தீங்கன்னா கடா வெட்டு கறி குழம்பு வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ.
Thank you, thanks for வாட்சிங்.